அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் செங்கீரை பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைய பதிவில் அந்த திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழினுடைய செயலினுடைய செங்கீரை பருவ தொடர்ச்சி. வரை பொறு புலகித மலைமுகை அறிவியர் வந்தார் பந்தாட மறிகடல் இறை தரு நவமணி வட மது வண்டார் தன் தார்பார் உரை பொறு கவிஞரும் முனிவரும் அமரரும் உன்போல் உண்டோ தான் உரை எமர் வழி வழி அடிமையில் உளது என உன்பால் அன்பரானார் கரை பொறு கடல் திடர் எழுமயில் மிசைவர கந்தா செந்தூரா களி மட அனமொடு, அனம்ங்கிறது அன்னப்பறவை, முது குருகு, குருகுங்கிறது குருகு பறவை, ஒரு புடை கண்சாய் தன் காணல் திரை பொறு திருநகர் மருவிய குருபர செங்கீரை செருவினில் எதிர் பொறு நிசசரர் தினகர செங்கோ செங்கீரை என்று சொல்லக்கூடிய செயல்பகுதி. இதனுடைய தெளிவுரை. மழை போன்ற மார்பகங்களுடைய பெண்கள் பந்தாட வந்தார்கள். அவர்கள் கடல் தலைவனாகிய வருணன் அளித்த நவமணிகளாலாகிய மாலைகளையும் வண்டுகள் ஒலிக்கின்ற குளிர்ந்த மலர் மாலையும் அணிந்து இருப்பதை பார். புகழுரை கொண்ட கவிஞர்களும் முனிவர்களும் தேவர்களும் எம்மவர் வழி வழி உன் அடியவர்களாக உள்ளனர். எனவே உன்போல் அருளை தரக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் என பலவாறு போற்றி நின்மேல் அன்பு செலுத்துகின்றார்கள். திருச்செந்தூர் கடற்கரையிலிருந்து மயில் ஆரோகணித்து வரும் கந்த பெருமானே, திருச்செந்தூர் முருகா, அன்னங்களோடு நாரைகளும் உறங்கும் உப்பங்கழிகளோடு கடற்கரை சோலையை சார்ந்துள்ள அலைகள் வீசும்படியான திருச்செந்தூர் திருநகரில் எழுந்தருளியிருக்கும் குருபரனே, போர்க்களத்தில் சூரபதுமன் முதலான அசுரர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களுடைய அஞ்ஞான இருளை நீக்கிய ஞான சூரியனே, செங்கீரை ஆடி அருளே என்று முருகப்பெருமானை சிறப்பித்து சொல்லக்கூடிய செங்கீரை பருவ செய்யுளும் அதற்குரிய தெளிவுரைகளும் இந்த பகுதியில் பார்த்தோம்.
அடுத்த பகுதியில் வேறொரு பதிவின் மூலம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.